வணக்கம்.
இருங்க இருங்க. அது என்னன்னு தெரியல. என்ன?
தொடர்ந்து
ஆ.
தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களா, அதனால அப்புறம் பார்த்தா சரி ஏழு ஐம்பத்தஞ்சு ஏழு ஐம்பத்தஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது படிக்கலான்னு பார்த்தா இது எட்டு பத்தாயிடுச்சு.
ஆ. ஆ. ம்.
அப்புறம் எட்டு இருபது ஆயிடுச்சு.
ரெண்டு சரி வரல. சரி எங்க வெளியே தாங்க இருக்கிறீங்க, அதனால கவனிக்கலன்னு நினைச்சிட்டேன்.
ப- இல்ல, ப- படிச்சுட்டே இருந்தேன் படிச்சுட்டே இருந்தேன்.
ம்ஹும்.
நாலு மணிக்கும் படிச்சுக்கிட்டு இருந்தேன். நாலு பத்து வரை. அப்புறம் பார்த்தா நாலு பத்து ஆகி போச்சு. அப்புறம் நாலு பத்து போட்டு பார்த்தா யாரும் இல்லை.
ம்.
அப்புறம் மறுபடியும் ஏழு ஐம்பது ஏழு நான் நான் ஏழு ஐம்பதுக்கு படிச்சுட்டு இருந்தேன். அப்படியே உள்ள அந்த காந்தத்தை பத்தி படிச்சுட்டு அதுக்கு வரைபடம் போட்டுட்டு டிராயிங் பண்ணிட்டு இருந்தேன். வரைபடம் போட்டு போட்டு கம்ப்யூட்டர் டிராயிங் அது என்ன கம்ப்யூட்டர் டிராயிங் போட்டு அதுலேயே மூழ்கி.
ஆஹா. ஆ.
அப்புறம் பார்த்தா மணி எட்டு பதினஞ்சு பதினஞ்சு என்னடா அப்படின்னு போட்டு பார்த்தேன். எட்டு மணிக்கு யாருமே இல்லை. சரி யாராவது வரட்டுன்னு அப்படியே போட்டுவிட்டு நான் பாட்டு பாடம் வந்தப்ப டங்குன்னு சத்தம் வந்துச்சு. சில நேரத்தில் அப்படியே ஆரம்பிச்சுட்டு விட்டுருவேன். அது பாட்டுக்கு யாராவது வந்தாங்க டங்குன்னு சத்தம் கேட்கும்.
ஆஹா.
அப்படி டங்குன்னு சத்தம் தான் மறுபடியும் மறுபடியும் ப- படிப்பு நிறுத்தி டக்குன்னு கொண்டு வந்துருவேன்.
ஆ.
நம்ம எப்படியாவது நமக்கு வந்து எப்படின்னா எப்படியாவது நிறைவு செய்யணும், நிறைவு செய்ய வேண்டும். ஆராய்ச்சியும் பண்ணணும், மக்களையும் க- ஆராய்ச்சியும் பண்ணணும், குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். அவன் அவன் ஒரு எடையை குறைக்கிறதுக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி செலவு பண்ணி செ- ஒ- ஒரு ஒரு கிலோ எடையை குறைக்கிறதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்றான் தெரியுமா உங்களுக்கு? ஒரு கிலோ எடையை குறைப்பதற்கு எத்தனை?
ம். லட்சக்கணக்கில்.
நம்ம ப நாம வந்து ஆயிரங்களே முடிச்சிடுறோம். சில ஆயிரங்களே முடிச்சுட்டு போயிடுறோம். அது அதிகபட்சமா லட்ச- சில லட்சங்கள் அவன் கோடிக்கணக்கில் செலவு பண்றான். நமக்கு அந்த சொன்னபடி கேட்கறவங்க அந்த உடம்பு எடை கரையிற வரைக்கும் தான் கட்டணும். அதான் நாங்க நாங்க பார்த்து முடியுது, ஆசிரியர் பார்த்து முடிவு எடுக்கிறது தான். இதான் குருகுல கல்வி. இது நம்பிக்கை இருக்கிறவன் செய்ய முடியும், சாதாரண முடியாது. வெள்ளைக்கார முண்டைகளுக்கு ஒண்ணுமே தெரியாது. இன்னைக்கு இந்த ரத்த ஆய்வு பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணியிருக்கிறேன் சார். எனக்கு காலையில் நேற்று எங்கள் ஏரியாவில் பவர் காலைல ஒரு ஒம்பது மணிக்கு போனது, நைட்டு ஒரு எட்டு மணிக்கு தான் கிடச்சிச்சு.
ம்.
நேற்று. அதனால் அதுங்களாம் பெண்டிங் இது காலைல கொடுத்துட்டு வந்தேன். முடிஞ்சால் ஒரு ஏழு மணிக்கு கொடுக்குறேன், இல்லைனா காலைல ஏழு மணிக்கு கொடுக்குறேன்னிக்கிறாங்க.
அவங்க வாட்ஸ்அப்ல அனுப்பி சொல்லுங்க, நீ மெல்ல போய் வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவாங்க. என்னது?
அதான் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபீடப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க.
ம். அப்புறம் காகிதத்தை போய் மெல்ல போய் வாங்கிக்கங்க. காகிதத்தை போய் நான்
பிடிஎஃப் அதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்றேன்.
அதுல பார்த்தா அந்த ரத்தம் மாதிரி ரத்தத்தை வச்சுக்க மாதிரியே வச்சுக்க வேண்டியது, அப்படியே மாதிரியே வச்சுக்க வேண்டியதுதான். ம்.
ஆ கே- கு- ஒரு பேப்பர் நம்ம கையில் இருக்கட்டுங்க சார்.
ம். அது அப்படியே இருக்குது.
பிரிண்ட் அது.
அப்படி அது பாட்டுக்கு இருந்துட்டு இருக்கு. எப்போ வேணாலும் இப்ப பத்து வருஷம் கழிச்சு ப- அது ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கலாம், ரெண்டு வருஷம் கழிச்சு பார்க்கலாம், எப்போ வேணாலும் பிளட் செக்அப் பண்ணலாம். எல்லாரும் அதை வச்சு தானே பயமுறுத்துறாங்க எல்லாருமே.
ம், ம்.
ஆமா, அதை பத்தியே கிடையாது, அதை பத்தியே கிடையாது.
ம்.
இருந்தாலும் மக்களை ஏமாத்துறதுக்காக அந்த பயம் போடுறதுக்காக பண்ணி வச்சுக்கிறது. பயம் போடுறதுக்காக எல்லாரும் ஏன் ஏன் அப்படி பண்ணியா நான் என்ன கேட்டு ரத்தமெல்லாம் சுத்தமா இருக்கிற போடான்ட்டு போயிடலாம்.
ம்.
உடம்பு
பிபி மட்டும் ஹண்ட்ரட் பிபி மட்டும் ஹண்ட்ரட் நான் டூ இருக்குதுங்க.
ம்.
One not two.
அது இருந்தா இருந்துட்டு போட்டும். அதற்கும் ஆரோக்கியத்துக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை, உங்களுக்கு டவுட் இருந்துச்சு கேட்டேங்க.
ம். உங்களுக்கு மயக்கம் வரணும், கிறுகிறுப்பு வரணும், சோறு வரணும், ஏதோ வரணும் இல்லையா?
ம். அதெல்லாம் எதுவும் ஆகலைங்க.
மூச்சு வாங்க. அப்புறம் மூச்சு வாங்கலை, மூச்சு வாங்கினாவே ரத்தம் ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் மூச்சு வாங்குமா? உங்களுக்கு ஒன்றுமே இல்லையா? அப்போ அது பொய் தானே காட்டுது.
ஆமாங்க.
நீங்கள் நடந்தால் மூச்சு வாங்கணும், நடந்தால் மூச்சு வாங்குறது இல்லை.
ம்.
மூச்சு வாங்காத பொழுது ப்ரெஷர் இருந்தால் என்ன, அது பொய்யா காட்டுது.
ம், ம்.
என்னது?
பொய்யா காட்டுது.
ஆஹ் உங்களுக்கு எந்த அதுக்கான அறிகுறி என்ன இருக்குது? ஆஹ் அப்படி இருந்தால் கைக்கு வலிக்கும், கால் வலிக்கும், மூச்சு வாங்கும், தோல் வலி, தலைவலி, இதெல்லாம் வருமே. அதெல்லாம் வருதா?
லைட்டா கால் வலி வருதுங்க. பரவாயில்ல, என்ன தொந்தரவு.
கால் வலி வருது.
ஆ, உ- உடம்பு சுத்தம் பண்றதுனால அது விண் விண்ணுன்னு இந்த தொடைங்கெல்லாம்.
ம். தலைவலி, ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் வாந்தி, ஆஹ் தலைவலி வரும்.
தலைவலி எல்லாம் இல்லை. ஆ, அந்த மாதிரியே இல்லை.
மண்டை பர பர பரங்கிறது, கை கால் ப்ரெஷர் அதிகமாக கை கால் நடுங்குமே.
ம்ஹும். அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை.
அப்புறம் என்ன கை கால் ஏன் நடுங்கலை? இன்னைக்கு அந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்டீங்களா? பேரிச்சம்பழம்
ஆ ஆ சாப்பிட்டேங்க.
எ- எ- எத்தனை எத்தனை தடவை சாப்பிட்டு, ஒரு ஆறு தடவை சாப்பிட்ருப்பீங்களா விட்டு விட்டு?
பேரிச்சம்பழம் சாப்பிட்டேங்க. ரெண்டு முறை தான் சாப்பிட்டேங்க. காலையில ஒரு எட்டு மணிக்கு ஒரு ஆறு பழம், ஒரு மணிக்கு ஒரு ஆ- ஏழு பழம் சாப்பிட்டோம்.
ம்.
அவ்வளோதான் சாமி.
எலு எலுமிச்சம்பழத்தை போட்டு சொட்டு தொட்டு தானே சாப்பிட்டீங்க?
ஆமா, எலுமிச்சை ப எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டு அதை அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட்டேன்.
எப்படி சாப்பிட்றதுக்கு எப்படி இருந்தது?
கொஞ்சம் புளிப்பு தன்மையும் சு ஸ்வீட்டு தன்மையும் ரெண்டும் மிக்சிங் ஆன மாதிரி ஆச்சுங்க.
ஆமாம், அதுதான் நல்லது, அதுதான் நல்லது,
ம்.
அதுதான் நல்லது, அதுதான்.
நல்லது. அதோட சரி, கரெக்டாக அஞ்சே முக்காலுக்கு சாப்பாட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
அவலக்கி ஒரு ஒரு சொரக்காய் ஒரு கப்பு பொரியல், அவலக்கி கொஞ்சம் ரைஸ் ஒரு சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூனு,
ம் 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 ம்.
ஒரு ரெண்டு ஊறுகாய் தொக்கு.
ம். எப்படி இருக்கு?
அவ்வளோதான், லெவல் ஆயிடுச்சு.
எப்படி இருக்கு?
என்ன இல்லை, சாப்பிட்டு முடிஞ்சு ஆராமா இருக்கிறேங்க.
அப்புறம் தூங்க வேண்டியது தான்.
ஆ, தூக்கம் கேட்குது இப்போ. ஏழு மணிலேருந்து படுன்னு சொல்லுது.
ம், போய் படுத்துங்க.
படுக்க முடியாது. நான் மீட்டிங் மீட்டிங்கை முடிச்சுட்டு தான் படுக்குவேன்ட்டு உட்காந்துட்டுருக்கிறேன்.
ஏன் முடிச்சுக்கலாம், ரெண்டு நிமிஷம் முடிச்சுக்கலாம், ரெண்டு நிமிஷம் முடிச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ம். அதுக்காக யோசனை பண்ணிக்கிறேன்.
ஆ அதே தான்.
நாளைக்கு என்ன பண்ணணும் சார்?
நாளைக்கு இதுவாக பண்ணுங்க, நாளைக்கு இதுவாக பண்ணுங்க.
சரிங்க, ஓகேங்க.
நாளைக்கு ஒரு மூணு தடவை சாப்பிடுங்க, மூணு நாலு தடவை சாப்பிடுங்க. ஏன்னா பசி இல்லைன்னா விடலாம்.
ஓகேங்களா?
அந்த நாக்கு நாக்கு சுத்தமாகிற வரைக்கும் பண்ணா அந்த மஞ்சளே வரக்கூடாது.
சரி.
மஞ்சளே வர மஞ்சள் இருந்தாவே ஆபத்து.
அப்படிங்களா?
அது பழைய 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 மெடிசன், பழைய மருந்தெல்லாம் இதுல இருக்கு.
ம்ஹ்ம்.
பழைய பழைய மருந்து, ஓல்டு மெடிசன், பழைய பழைய ஔஷதி, அந்த ஔஷதியில வெளியெடுக்கணும்.
ம். ம்ஹ்ம்.
பழைய மருந்தெல்லாம் உடஞ்சி உடஞ்சி நாற்றமா வெளியே வரும்.
ம்.
உடம்பு கரையணும். உடம்பு கரைஞ்சி நிற்கும். உடம்பு க உடம்பு கரையும் பொழுது அ- இது மொத்தமா எல்லாமே கரைஞ்சி நடுநிலையா வரும். எல்லாம் நியூட்ரல் ஆயிரும். எல்லாமே நியூட்ரல் ஆகும். ஏன்னா இது புதிய ப- இது புதிய பரிணாமம், புதிய பரிணாமம். எல்லாம் கட்டுப்பாட்டிலே வச்சுக்கிறது எல்லாத்தையுமே. மனதை வந்து கண்டபடி அலைவிடாம இதுலயே வச்சுக்கிறது.
ம்.
இப்ப மன மன வலிமையால மனம்ங்கிற ஒரு அடிப்படை இருக்கு. மனம், மனதை வச்சு மனம்தான் இது. மனதை வந்து அந்த அஹ், முதல் அஹ், ஆசை, உணவு ஆசை, அப்புறம் மந்த புத்தி ரெண்டையும் உடைச்சிட்டு நல்லது நோக்கி திருப்புற, நல்லது நோக்கி திருப்புற மனவிசை.
ம். ம்.
இது வந்து ஒரு ம மனசக்தி தான். மனசக்தியில அஞ்சு வகை இருக்குது. இது மூணாவது வகை. இது மூணாவது வகையை பயன்படுத்தி தான் உங்களுக்கு குணமாக்குற. முதல் ரெண்டு வகையில பணம் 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 சம்பாதிக்கிறதே போறது, பணம் சம்பாதிச்சுட்டே ஓடுறது. அஹ் இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துட்டே இருக்கு. இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. அது பிறவி நிலை. அது பிறவி, கேவலமான பிறவி நிலை. பணம் சம்பாதித்தல், இன்ப துன்பத்தை மாறி இன்ப துன்பம் மாறி மாறி வர்றது, அது பிறவி நிலை, கேவலமான நிலை. ரெண்டாவது நிலை மந்த நிலை. நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது பேர் இப்படித்தான் இருப்பாங்க. மந்த நிலை, நல்லது தெரிஞ்சுட்டு வரமாட்டாங்க. பணம் கேட்கறான் அல்லது கெட்டதுக்கு போய் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. நல்லதுக்கு ஒரு பைசா செல்ல மாட்டாங்க, செலவு பண்ண மாட்டாங்க. அதனாலதான் என்ற என்ற மாணவர் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. நான் ஏமாத்துறதா இருந்தா என்ன கோடிக்கான நூறு கோடி சம்பாரிச்சிருப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு கோடி சம்பாதிக்கலாம். எனக்கு என்னோட என்ன அந்த மாதிரி இந்த- அந்த ஆமா, ஏன்னா அந்த அந்த திருட்டுத்தனம் எனக்கு தெரியும். எப்படி திருடுறது, எப்படி ஏமாத்துறதுன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் எங்க தமிழ் மரளி எங்க தமிழ் மரளியே சொல்லியிருக்கான். நீதி நீ- நீதி நூல்ல நீதி எப்படி ஏமாத்துறது, அது அந்த திருட்டுத்தனம் நமக்கு தெரியும். எப்படி ஏமாத்துறது, எப்படி பொய் பேசுறது, எப்படி முடிச்சு அவுக்கிறது, அதுவும் தெரியும். ஆனா அதெல்லாம் வந்து இயற்கைக்கு அது வந்து அது ஒழுக்கத்துக்கு ந- நிகரானது அல்ல. அது நம்ம இது வந்து உண்மையை சொல்லி சம்பாதிக்கிறது. இது எப்படின்னா உண்மையை சொல்லி சம்பாதிக்கிறது. உண்மையை சொல்லி சம்பாதிக்கிறது மிக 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 கஷ்டம். மிக மிக கஷ்டம்.
கஷ்டம்.
ஆனா அதைத்தான் நான் செய்யறேன். அதைத்தான்
செய்யறது.
இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் பொய் சொல்லி சம்பாதிக்கிறவன் தான். இன்ஜினியர் இன்ஜினியர்ல இருந்து கலப்பை எல்லாம் பொய் தான். இன்ஜினியர் பேசுற அத்தனையும் பொய் தான். இன்ஜினியர் பேசுற அத்தனையும் பொய். இன்ஜினியரு, அரசியல்வாதி எல்லாம் பொய்யா பொய் தான். ஒண்ணுமே இல்லை, பொய்யே பேசுவான். பத்து ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்கின பொருளை அப்ப ஐம்பது ரூபான்னு சொல்லுவான். ஆ, கட்டடத்துக்காரத்துக்கு கட்டட உரிமைக்கு ஒரு அளவும் தெரியாது. எல்லாம் பொய் பேசுறவங்க தான். எல்லாரும் பொய் பேசுறவங்க தான். உண்மை பேசுறவங்க ஒருத்தரும் கிடையாது. உண்மை பேசுறவங்க ஒருத்தருமே கிடையாது. நாங்க முயற்சி பண்றோம், உண்மையை சொல்றோம். அதுதான் விஷயமே. அப்ப குறைந்த தேவை, குறைந்த தேவையில் வாழ கற்று உண்மை பேசுனா அதை உண்மை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம குறைந்த செலவில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் உண்மை பேச முடியும்.
என்னுடைய தேவைகளை ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கிட்டா தான் நான் உண்மையை பேச முடியும்.
ம்.
என்னது?
அளவுக்கு மீறி இருந்தா உண்மை பேச முடியாதுங்க.
ஆமா, நீ அளவுக்கு மீறி அஹ், செலவு வச்சுக்கிட்டு அப்புறம் பொய் தானே பேசணும். நான் அப்படி இல்லையே, தேவைகளை குறைச்சிக்கிட்டோம்னா, எந்த அளவுக்கு தேவையை குறைச்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு குறைச்சிட்டோம்னா நம்ம உண்மை சொல்லி வாழலாம். பொய் சொல்லி அஹ், வாழ்றதை விட உண்மை சொல்லி குறை எளிமையா வாழ்ந்துட்டு போலாமே
நம்ம எளிமையான வாழ்க்கையில தான் எங்க கூட இருந்தவங்கலாம் பெரிய பெரிய லெவல்ல இருக்கிறாங்க.
அப்படிங்கிற தத்துவ.
நாங்கலாம் லிமிட்டா எளிமையான வாழ்க்கை வாழணும். போய் ஒரு நாளைக்கு எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு குறைச்சு பேசணுமோன்னு குறைச்சு தான் பேசுறோம் குருவே.
அதெல்லாம் சரிதான். மற்றவன் தான் தாக்கு பிடிக்க மாட்டான். அவனா அந்த அந்த மற்றவனா நோயில பெற்று சா செத்தே போயிடுவான். குடும்பமே நல்லா இருக்காது. எவன் வந்து பொய் பேசி சம்பாதிக்கிறானோ அவன் குடும்பமே போலியா இருக்கும். என்னது, ஒருத்தர் கூட எல்லாம் போலி, எல்லாம் போலியா இருப்பாங்க, பொய்யா இருப்பாங்க, போலியா இருப்பாங்க. நான் பார்த்திருக்கேன். ஆடம்பரம் பண்றவன், பொய் பேசுறவன் அத்தனை அத்தனை நோயாளி தான். இந்த பொய் பேசி சம்பாதிக்கிற பாருங்க, பெரிய காரு, பங்களா, பத்து காரு, பத்து அடியாள், பத்து நாய், பத்து பேய் எல்லாம் வச்சிருப்பான். உள்ள போய் இத்து போய் ஒருத்தருக்கு கூட உறவு இருக்காது, ஒன்றும் இருக்காது. பொண்டாட்டி வேற திசை, புள்ள வேற திசை, புருஷன் வேற திசை, மாமா மாமனார் வேற திசை, மருமகள் வேற திசை, எல்லாம் வெவ்வேறு திசையில் இருப்பாங்க. ஒருத்தனு கூட உருப்படியா இருக்கும். பேருக்கு தான் பல படம்னு இருக்கும், ஒன்றும் இருக்காது.
<laughs>
இத மந்திரியிலிருந்து மச்சான் எல்லாரும் அப்படித்தான். அரசன் முதல் ஆண்டி பேர் இந்திராட்சன் தான் இருக்கானுங்க எல்லாருமே. பார்த்துட்டு தான் சொல்றேன். நாத்தம் சகிக்காது. அந்த வீட்டுக்குள்ள போனா நாற்றமே சகிக்காது. ஒருத்தரும் கூட ஒழுக்கமா இருக்க மாட்டானுங்க. எல்லாம் தப்பான காரியம் எல்லாம் பார்த்தாச்சு. நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் இந்த த- இந்த பொய் சொல்லி சம்பாதிக்கிற அத்தனை பேருமே இந்த குடும்பமே நாசமா போகும். அவங்க ஒண்ணுமே இருக்காது. எல்லாம் வெறும் ஆடம்பரம் தான், ஒண்ணும் இருக்காது. பார்த்துருக்கேன்.
<coughs>
நூத்துக்கு தொண்ணூறு பேர் ஆடம்பரம் பண்ற மாதிரி இப்படித்தான் இருக்கிறானுங்க. எளிமையா வாழ்றவன் தப்பிச்சுக்குவான், எளிமையா வாழ்றவன் தப்பிச்சுக்குவான். உணவுல எளிமையா இருக்கணும். எவன் ஒருவன் உணவுல எளிமையா இருக்கானோ அவன் ஆரோக்கியத்துல பணக்காரனா இருப்பான். சரியா? இன்னைக்கு எப்படி இருக்கு இந்த இரும்பல் கிரும்பல்?
சரி.
எப்படியா குறைஞ்சிருக்கா, கூடியிருக்கா? தலைவலி, திரும்பல், இரும்பல்?
த இருமலு ஒரு ரெண்டு, மூணு டைம் வரது போதுங்க.
ம்.
ம்.
குறையுதா கூடுதா? குறையா கூடுதா? ம்.
இல்ல வருது போயிடுது. ஒரு ரெண்டு முறை, மூணு முறை வருது, ஸ்டாப் ஆயிடுதுங்க.
ம். ஏன் தொடர்ந்து வரமாட்டேங்குது?
முன்னெல்லாம் அந்த வ ஒரு எலுமிச்சம்பழம் போட்டுனுனாவே, எ ஒரு எலுமிச்சம்பழம்ன்றேன், ஒரு பேரிச்சம்பழம் போட்ட என் உடம்புல உடனே மறுநாள் காலைல இன்ஜெக்ஷன் குடுத்தா தான் அது நிக்கும்.
ஆ. ம். ம்.
இரும்பலு. இல்லன்னா நிக்கவே நிக்காது. கன்டின்யூவா போடும்.
ம்.
இன்னைக்கு அதுக்கே டவுட்டு நீங்க சொல்றீங்களான்ட்டு ஃபர்ஸ்ட்டு ஒரு அஞ்சு சாப்பிட்டேன்.
ம்.
அது எனக்கு மத்தியானம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் குடுக்கல. மீடியமா ஓடிடுச்சு.
ம்.
இப்பதான் நாம தான் சுத்தம் பண்ணுக்கிறோம் இல்லையா சாமி?
ம். இதுக்கு முன்னாடி பேரிச்சம்பழம் சாப்பிட்டுருக்கிறீங்களா?
சாப்பிட்டே இருக்கேன். அதான் ஒன்று ரெண்டு போட்டாவா போதும். இன்ஜெக்ஷன் போடுற வரைக்கும் என்னை விடாது அது.
வேற இன்ஜெக்ஷன் என்ன என்ன இன்ஜெக்ஷன் போடுவீங்க?
அந்த இரும்புல நிக்க வைக்கிறதுக்காக.
ம்.
அவன் போய் டாக்டர்னு கேட்டா இருமல் ஜாஸ்தியாக்குன்னு சொன்னா என்ன அப்புறம் அவர் ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு அனுப்பாரு. என்ன இன்ஜெக்ஷன் கேட்டா நரம்புக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்பாரு.
கொடுத்து என்ன பண்ணுவான்? அதை நிறுத்திடுவான்.
ஆ.
அதான் ஒன்று என்ன உயிரை சாவடி உன்னை உயிரை சாவடிக்கிறதுக்கு அவன் மருந்தை போட்டுறான். உன்னை உயிரை கொலை செய்வதற்கு நீ மருந்தை போட்டுறான். அவன் ஒரு யமன், நீ ஒரு யமன், அவன் ஒரு ரெண்டு யமன், நீ ஒரு யமன், அவன் ஒரு யமன்.
ம்.
யமன் யமகிட்ட தான் போக முடியும். யமன் யமகிட்ட தான் போக முடியும்.
வேற வேற என்ன பண்றது குருவே? வேற வழி வாய்ப்பும் இல்லையா இல்லையா?
இப்ப எப்படி இப்ப ஏன் வரல? காலையில பத்து நிமிஷம் போட்டீங்க, இப்ப நாலு நிமிஷம் இப்ப என்னமா சொல்றீங்களே, இப்ப இப்ப நாலஞ்சு போட்டீங்க, ஏன் அது எங்க போச்சு அதெல்லாம்?
அதுதான் தெரியல, யோசனை பண்றேன், அது எங்க போச்சுன்ட்டு. ரெண்டு பேரிச்சம்பழம் ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டாவே அந்த வாரத்துல ஹாஸ்பிட்டல் கண்டிப்பா நான் போய் ஆகணும். இன்னைக்கு மட்டும் ஒரு ஆறு ஒரு ஏழு ப பன்னெண்டு பீஸ் சாப்பிட்டுக்கிறேன்.
ம். ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது. இப்ப அமைதியா இருக்கலாம், அப்படியே விட்டுருங்க, அப்படியே தூங்கிருங்க, அவ்வளவுதான்.
என்னங்க?
போய் படுத்துக்க, மறுபடியும் காலையில நேரத்துல பேசுவோம்.
அவ்வளோதான், அப்படியே தூங்குவேன்.
ரைட்.